அரசு அதிகாரிகள் சொந்த வாகனங்களை வாடகை வாகனங்களாக பயன்படுத்தி வருவதாக உரிமை குரல் ஓட்டுநர் சங்கத்தினர் மாவட்ட ஆட்சியரிடம் மனு அளித்தனர் உரிய நடவடிக்கை எடுக்காத பட்சத்தில் ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட போவதாக அறிவித்துள்ளனர் மயிலாடுதுறை மாவட்ட ஆட்சியர் அலுவலகத்தில் பல்வேறு துறைகள் செயல்பட்டு வருகிறது இங்கு பணியாற்றக்கூடிய உயரதிகாரிகள் தங்களது சொந்த வாகனங்களை வாடகை வாகனங்களாக பயன்படுத்தி வருவதாக உரிமை குரல் ஓட்டுநர் தொழிற்சங்கத்தினர் குற்றம் சாட்டியுள்ளனர் மேலும் அதற்கான வாடகைத் தொகையை அதிகாரிகள் பெற்றுக்கொண்டு அரசாங்கத்திற்கு வரி மற்றும் வருவாய் இழப்பை ஏற்படுத்தும் வகையில் செயல்படுவதாக கூறி மயிலாடுதுறை மாவட்ட ஆட்சியர் அலுவலகத்தில் மனு அளித்தனர் மேலும் பலமுறை வட்டார போக்குவரத்து அலுவலகங்களில் புகார் அளித்தும் நடவடிக்கை எடுக்கப்படவில்லை என மாவட்ட ஆட்சியர் ஹெச் எஸ் ஸ்ரீகாந்திடம் தெரிவித்து மனு கொடுத்தனர் மனுவினை பெற்றுக்கொண்ட மாவட்ட ஆட்சியர் உரிய நடவடிக்கை எடுப்பதாக தெரிவித்தார் அரசு அதிகாரிகள் ஓட்டுநர்களின் வாழ்வாதாரத்தை சீர்குலைக்கும் விதமாக சொந்த பயன்பாடு வாகனங்களை அரசு அலுவலக பணிகளுக்கு மாத வாடகை ஒப்பந்த அடிப்படையில் பயன்படுத்தி வருவது ஓட்டுநர்களுக்கு பெரும் வருவாய் இழப்பை ஏற்படுத்தி வருவதாகவும் வாடகை வாகனங்களை பயன்படுத்த அனுமதிக்க வேண்டும் எனவும் ஓட்டுநர்கள் கோரிக்கை விடுத்துள்ளனர் மேலும் சோதனை சாவடிகளில் ஓட்டுநர்களின் ஆவணங்கள் சரியாக இருக்கும் பட்சத்திலும் கட்டாய வசூல் வேட்டையில் ஈடுபடும் காவலர்கள் மீதும் நடவடிக்கை எடுக்க வேண்டும் எனவும் தெரிவித்துள்ளனர் இது தொடர்பாக உரிய நடவடிக்கை எடுக்காவிட்டால் மூன்று மாவட்டங்களை திரட்டி ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட இருப்பதாக கூறியுள்ளனர் நம்ம வட்டார போக்குவரத்து அலுவலகத்தில் பல முறை கொடுத்துருக்கோம் இது வரைக்கும் பார்த்தீங்கன்னா அவங்க எந்த விதமான நடவடிக்கையும் அந்த மனுக்கள் மீது எடுக்கல ஆர்ப்பாட்டங்களையும் தொடர்ந்து பண்ணிட்டு இருக்கோம் இப்படி இருக்கிற சூழ்நிலையில் இன்னைக்கு வந்து பார்த்தீங்கன்னா மயிலாடுதுறை மாவட்ட ஆட்சியர் அலுவலகத்தில் ஒவ்வொரு துறைக்கும் வந்து பார்த்திங்கன்னா வாடகை வாகனங்களை பயன்படுத்துறதுக்கு அவங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா ஒரு கார் யூஸ் பண்ணணும் வாடகை காரை பயன்படுத்தணும் ஆனால் அதில் வந்து வேலை பார்க்குறவங்களே அரசு அதிகாரிகளே வந்து பார்த்திங்கன்னா அவங்களோட வாகனங்களை இங்கே வாடகை வாகனங்களாக பயன்படுத்தி அதற்கான தொகையை அவங்களே எடுத்துக்கிறாங்க இதனால் இது ஒரு உரிமையாளரும் ஒரு ஓட்டுநர் குடும்பத்துக்கு கிடைக்க வேண்டிய ஒரு அந்த வருமானம் அப்படின்றது வந்து கிடைக்காமல் போயிட்டுருக்கு இது குறித்து இன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா உரிமைக்குற ஓட்ட தொழிற்சங்கத்தின் மூலமாக மாவட்ட ஆட்சியாளர்களிடம் மனு கொடுத்துள்ளோம் அவர்கள் விரைவில் நடவடிக்கை எடுக்குமாறு கூறியிருக்காங்க இது அவங்க விரைவில் நடவடிக்கை எடுத்தால் எங்களோட வாழ்வாதாரம் பாதுகாக்கப்படும் நடவடிக்கை எடுக்காத பட்சத்தில் இந்த மாத இறுதியில் நாங்கள் ஒரு ஆட்சியர் அலுவலக அலுவலக வாயிலேயே கண்டன ஆர்ப்பாட்டம் நடத்த உள்ளதாக தலைமையின் சார்பாக அறிவித்துள்ளார்கள் உடனுக்குடன் தெரிந்து கொள்ள லைக் பண்ணுங்க மறக்காம